அது என்ன பில்லியா புஷியா அவங்கெல்லாம் பார்த்து சொல்ல வேண்டிய விஷயம்.
சார், கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு
இது நான் என்ன சொல்கிறது அது தெரியாது. பில்லியா புஷியா சொல்கிறாங்களே, ஆமாம், அவங்க பார்த்துப்பாங்க. விசாரணை நடந்து கொண்டு இருக்கும் பொழுது ஓடி போயிருக்காங்கன்னு தகவல். நீங்கள் இப்போ யார், அவர் பேர் என்ன, அசோக்குமாரா? இதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி தம்பி, அவரை கூட ஒழிச்சு வச்சுன்னு அப்புறம் விட வேண்டி வந்ததில்லை.
தம்பி செந்தில் பாலாஜி தம்பி.
அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், லண்டனுக்கே போனாலும் நிச்சயமாக கைது செய்யப்படுவார்கள். இது முக்கியம் என்னன்னா, மூக்கா முத்துவுக்கு பேத்தி புருஷன் அப்படி தகவல் வருது. அவர் யாருன்னா மகேஷ் அன்பில் பொய்யாமொழிக்கு உறவினர்னு வருது. ஆக இப்போ என்ன, யாரெல்லாம் இந்த போலி தமிழ் வேஷம் போட்டு அவங்களே எல்லாரும் இந்த நான் சொல்லுவேன், மகேஷ் பொய்யாமொழி பற்றியெல்லாம் நான் பேசவே கூடாது, ஒர்த்லெஸ் ஃபெலோ. ஏன்னா உங்கள் பையன் தமிழ் படிக்கலை, பிரெஞ்சு படிக்கிறான். வெக்கங்கட்ட தமிழ் இன துரோகிகள். ஆனால் நீங்கள் என்ன கட்டமைக்க நினச்சிங்க? சென்டருக்கு எதிராக இவர்கள் தமிழுக்கு விரோதமானவர்கள்னு. அது எல்லாம் காரணம் என்ன? இந்த ஆகாஷ் ரித்தீஷ் காரணங்கிறேன். நிச்சயமாக இவர்கள் கண்டுபிடிக்கப்படுவார்கள், கைது செய்யப்படுவார்கள். தமிழகத்தின் மணிஷ் சிசோடியா விரைவிலே கைதாவார். ஆனால் அது நடக்கும்.
சார், என்னுடைய பார்வையில அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் வந்து அமலாக்கத்துறை நம்ம இவ்வளவு தூரம் பயன்படுத்தலையே சார். அப்ப அதிமுக வந்து ரொம்ப தூய்மையா ஆட்சி புரிந்திருக்கா? இந்த மதுபான விஷயத்துல கூட அவங்க ஆட்சி காலத்துல இருந்தப்ப சில தவறுகள் நடந்திருக்குன்றாங்க.
நடைமுறையை தான் இப்ப வரைக்கும் பின்பற்றோம்னு செந்தில் பாலாஜியே சொல்லியிருக்கிறார்.
எனக்கு நீங்கள் என்ன மீடியா தெரியாது.
மாலை முரசு.
சரி, அறிவாலய ஆர்வலராக நான் இப்போலாம் அறிவாலய அடிமைன்னு யாரையும் சொல்கிறது இல்லை. மனசு புண்படுதுன்னு ரொம்ப பேர் என்கிட்ட சொன்னாங்க.
நான் நிச்சயமா கிடையாது சார்.
என்ன, அதனால் அறிவாலய ஆர்வலர்கள், அது தப்பான வார்த்தை இல்லைல்ல, அந்த வார்த்தை நான் பயன்படுத்தலாம்.
ஆர்வலர்களும் நான் கிடையாது, நான் நடுநிலையாளர்கள் தான்.
என்ன, அதனால் நான் சொல்கிறேன், யார் யார் தப்பு செஞ்சுருக்காங்களோ, உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எங்கள் சேலம் மாவட்டத்தில் முன்னால் தலைவராக இருந்த ஒருத்தர் வீட்டுக்கே வந்து ஐடி ரைடு போனாங்க. bjp மாவட்ட தலைவராக இருக்கார் அவர். ஆனால் அங்கே ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் அவர் வந்து காட்டின உடனே அது க்ளோஸ் ஆச்சு. அந்த மாதிரி யாராக இருந்தாலும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம். அப்போ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இதில் திருடங்க கூட இருக்கிற கட்சி திமுகங்கிறதுனால உங்களுக்கு அதிகமாக தெரியும், அவ்வளவுதான்.
சார், இன்னும் ஒண்ணே ஒன்று சார், அண்ணா நம்மளுடைய நயினார் நாகேந்திரன் சார் பொறுப்பேற்றுட்டு அந்த அண்ணாமலையினுடைய சார் வேதத்துக்கு இன்னும் வரல, பேசப்படலை ஒண்ணு.
சார், மதுரை அருகே
இரண்டாவது தொண்டர்கள் ஏத்துக்கலையே சார். இன்னைக்கு கூட அண்ணாமலை தான் பெருசா நிக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் ஒரு இடத்துல இல்லை. நான் தெளிவா
என் படமே இல்லை, அப்போ என்ன ஏற்றுக்கலையா?
அண்ணாமலை நிக்கிறாரு, அண்ணாமலை கை வச்சுக்கிட்டு நிக்கிறாரு பெரிய உருவத்தில். இன்னும் தொண்டர்கள் மனசுல அவர் தான் இருக்காரா என்னன்னு கேட்கறேன்.
நீங்கள் பாருங்கள், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அனாவசியமாக நீங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய நடைமுறைகளை பற்றி புரிஞ்சுக்காம, ஏன்னா தான் இறுதி மூச்சு விடுறவரை மகனை தலைவராக்காத தலைவரை பார்க்குற தமிழ்நாடு. ஆனால் உங்களுக்கு தகவலுக்கு சொல்கிறேன், 1984 வெறும் 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிஜேபி. 89 தன்னுடைய ரத யாத்திரையின் மூலமாக நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி மிக வலிமையான ஒரு கட்சியாக ஆக்கியவர் யார்? அத்வானிஜி அவர்கள். ஆனால் 89 நாடு முழுக்க யாத்திரை மேற்கொண்டு கட்சியை ஒரு பெரிய பேன் இந்தியா பார்ட்டி ஆக்கினவர். 90ல ஏன் டாக்டர் முரளி மனோகர் ஜோஷியை கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டால், பாரதிய ஜனதா கட்சியில் அது எங்கள் ஆர்கனைசேஷனல் அப்ரோச். அதனால் நான் சொல்கிறேன், இப்போ அண்ணாமலைஜி வந்து வெளில போயிட்டார். முந்தானா கூட இதில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இதில் கலந்துட்டார், திருப்பூரில் கலந்துட்டார். அதனால் நான் தமிழ்நாட்டில் ஒரு நாள் கூட தலைவராக இருந்ததில்லை. இப்போ அண்ணாமலை அவர்கள் இங்கிலாந்துக்கு போனதுனால 3 மாதம் மாநில அமைப்பாளராக இருந்தேன். அதனால் இதில் வந்து இப்போ ராஜா இல்லையா, 35 வருஷமாக நான் நிர்வாகியாக இருக்கேன். அதனால் இதெல்லாம் வந்து பிஜேபி ஒர்க்கர்ஸ்க்கு மத்தியிலே ஏதாவது உளி கொடுக்கலாமா அப்படி யாரும் தயவு பண்ணி நினைக்க வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
சார், இந்த மதுரை அருகே வாடிப்பட்டியில ஒரு மலையவே குறைஞ்சிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமா வந்து நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க.
ஆ
குவாரி குவாரி
குவாரி
நான் இது
குவாரி விஷயம்.
இரவு பகலா வந்து நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை, நான் அந்த இடத்த போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிச்சயமாக செய்யணும். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாடப்புஸ்தகத்தில் குழந்தைகளுக்கெல்லாம் மலை என்பது ஒரு காலத்தில் இருந்தது அப்படின்னு படிக்க வேண்டி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நடந்துட்டுருக்கு.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிங்கம்புணரியில் பார்த்தீங்கன்னா குவாரியில் ஒரு 3 பேர் இறந்து இப்போ நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி.
நான் சொல்கிறேன், அது it's news to me, எனக்கு தெரியாது, தெரிஞ்சால் பார்த்துருப்பேன் நான். அதனால் நீங்கள் சொல்கிற விஷயம் முக்கியமானது தான். இது பாரதிய ஜனதா கட்சி கவனப்படுத்தும்.
சார் ஒரு மூத்த அரசியல்வாதியா உங்கள்கிட்ட கேட்கிறேன். தவெக தலைவர் விஜய் வந்து அரசியல் பயணம் எப்படி சார் கரெக்டான வழியில தான் பயணிக்கிறாரா அவரு? எப்படி பாக்குறீங்க?
அது அது என்ன பில்லியா புஸ்ஸியா அவங்கெல்லாம் பார்த்து சொல்ல வேண்டிய விஷயம்.
சார், கூட்டணி இல்லைன்னு சொல்லி
இது நான் என்ன சொல்கிறது, அது தெரியாது. பில்லியா புஷியோ சொல்கிறாங்களே, ஆமாம், அவங்க பார்த்துப்பாங்க.
26ல கூட்டணியே கிடையாது, தனித்து தான் நிற்பாரு அப்படின்ற மாதிரி வந்து.
சரி, எஸ் காட் ரைட். நான் எப்படி பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்த அன்னைக்கு சகோதரி கனிமொழி அலறியது முறை இல்லைங்கிற உங்கள் பயத்தை காட்டுது. அதனால் காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் அன்னி வரைக்கும் என்ன நினச்சாங்க, we are unbeatable, we cannot be ப்ரிவென்டட்னு. அந்த நிலை மாறிப்போச்சு. அதனால் அவர் தவெகவுக்கு திரு விஜய் அவர்கள் தனியாக போகணுன்னு முடிவெடுத்தா அது சரி, இல்லை கூட்டணி வைக்கணும்னு முடிவெடுத்தா அதுவும் சரி, அது அவரோட விருப்பம். அதில் நான் கருத்து சொல்கிறதுக்கு தயார் இல்லை. It is his right. Thank you.